அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு, கேள்வி குறள் எண் நானூற்றி பதினான்கு. கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் சிறந்த நூல்களை கல்லாதவராயினும் அறிவுடையவர் கூறும் செய்திகளை கேட்டு அறிய வேண்டும். அந்த கேள்வி அறிவு அவருக்கு மனத்தளர்ச்சி ஏற்படும் போது ஊன்றுகோல் போல் துணை புரியும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது நல்ல பல நூல்களை கற்க வாய்ப்பில்லாமல் போனாலும் அனுபவமானவர்கள் கூறும் பொழுது அது பசுமரத்தில் அடித்த ஆணியை போல் நன்றாக மனதில் பதிந்துவிடும் கேள்வி ஞானத்தால். இப்பொழுது எல்லாம் எல்லோரும் படித்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களாகவே படிப்பதனால்தான் ஒன்றும் புரிவடாமல் மனதில் நில்லாமல் பல நல்ல நூல்களின் கருத்துக்களை மறந்து விடுகின்றனர், வாட்ஸ்அப்பில் வரும் செய்திகளைப் போல. முன்பெல்லாம் கிராமத்தில் இருக்கும் நாட்டாமை தனது கையாளை நகரத்தில் போய் செய்தித்தாளை வாங்கி வா என்று சொல்வார்கள். கையாள் என்றால் அவர்களுக்கு வேண்டியவர்கள், அதாவது சிறு சிறு வேலைகளை பார்ப்பவர்கள். அந்த செய்தித்தாள் மறுநாள் தான் நாட்டாமை கைக்கே வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட கிராமத்தில் உள்ள அவர்கள் வசிப்பார்கள். நகரத்தில் தான் உடனுக்குடன் செய்தித்தாள்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் அது. கிராமத்தில் என்றால் மறுநாள் தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலம். அதை யாரோ ஒருவர் வாசித்து சொல்ல இவர் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார். இப்படியாக அன்றாட நாட்டு நடப்பையும் ஆன்மீக சொற்களையும் மற்ற பிற அறிய வேண்டிய எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்காக பிறர் சொல்ல கேட்டு ஞாபகத்தில் வைப்பதன் மூலம் அவர் தம் அன்றாட வாழ்க்கைக்கும் வாழ்க்கையில் தளர்ச்சியுற்ற போது அந்த சொற்களே பெரிது மூன்று கோல் போல் துணையாய் இருக்கிறது என்பதையே கற்றிலன் ஆயினும் கேட்க அஃதொருவருக்கு ஒக்கத்தின் ஊற்றாம் துணை என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு கற்றலின் கேட்டலே சிறப்பு என்பதை கேள்வியின் அதிகாரத்தில் வலியுறுத்துகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.